ஜோசியர் சொன்னதெல்லாமே பொய்யாக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு கட்டி சோழன் ஒரு நாலஞ்சு ஜோசியரை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. அண்ணே, உனக்கு அந்த ஜோசியர் சொன்னது தானே கவலையா இருக்குன்னு சொன்னேன், இப்போ ஓ முன்னாடியே பாருன்னு சொல்லிட்டு நாலு ஜோசியர்கிட்டையுமே அண்ணனோட ஜாதகத்தை கொடுத்து பார்க்க சொல்கிறாங்க. நாலு பேருமே பார்த்துட்டு இந்த ஜாதகம் ரொம்ப ரொம்ப அமோகமான ஜாதகம், இந்த ஜாதகக்காரங்க ரொம்பவே நல்லவங்களா இருப்பாங்க, அதே மாதிரி அவங்க இருக்கிற இடத்துல செல்வம் தங்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லதாகவே சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு ஜோசியர் தான் அந்த மாதிரி கெட்டதாக சொன்னாங்க, வந்த நாலு ஜோசியருமே ரொம்பவே நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் தான் சேரனனுக்கு ரொம்பவே நிம்மதியாகவே இருக்குது. அதில் உள்ள ஜோசியர் எல்லாருமே சேரனன் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டில் நல்ல விதமாக வாழுவாங்க, தம்பிங்க எல்லாருமே இன்னுமே நல்லா இருப்பாங்கங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் தான் சேரனனுக்கு நிஜமாவே சந்தோஷமா இருக்குது. இதெல்லாத்தையும் சொல்லிட்டு ஜோசியர் கிளம்பி போனதுமே நம்ம சோழனை எல்லாருமே பாராட்டுறாங்க. நல்ல வேலைடா, இந்த மாதிரி ஒரு வேலை பண்ண உனக்கும் அப்பப்போ மூளை இருக்குன்னு நிரூபிக்கிற அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. அடுத்து நிலாவுமே நீங்கள் ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி பண்ண போய் தான் அண்ணன் இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க, எனக்கு கூட இந்த மாதிரி ஒரு ஐடியா தோணியிருக்காதுன்னு சொல்கிறாங்க. உடனே சோழன், அது எப்படிங்க உங்களுக்கெல்லாம் தோணும், எனக்கு மட்டும்தான் தோணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமை பீத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேரனன் சொல்கிறாங்க, ஆனால் நாலு ஜோசியருமே ரொம்பவே நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க, ஆனால் நாலு பேரை சொல்லும் போதும் குலதெய்வம் கோயிலுக்கு போனால் நல்லதுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவும், ஆமாம் நானுமே கவனிச்சேன், எல்லாரும் நல்ல விதமாக சொன்னாலுமே அதுவும் கொஞ்சம் வேற வேற மாதிரி சொன்னாலுமே நாலு பேரும் ஒன்றா சொன்ன ஒரே விஷயம் குலதெய்வம் கோயிலுக்கு போகணுங்கிறது தான். அதனால் நம்மளுமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லதுங்கிற மாதிரி நிலா சொல்கிறாங்க. அதே தான் நம்ம சேரனனுக்குமே தோணி இருக்குது. ரெண்டு பேரும் சொல்கிறத கேட்ட சோழன், சரி அவ்வளோதானே, நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணிடலாம், எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம், இங்கே நம்ம நீலகிரிக்கு போன மாதிரி இங்கே நல்லா நிம்மதியாக போயிட்டு வரலான்னு சொல்கிறாங்க. நீலகிரிக்கு போனதை நிம்மதின்னு சொல்லாதீங்கன்னு நிலா சொல்கிறா. சரி சரி, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க வந்ததுனால நிம்மதி இல்லை, மற்றபடி நம்ம போகும்போது வரும்போது சந்தோஷமாக தான் நான் வந்தோம், அதை மட்டும் நினச்சிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. உடனே நிலா முறைக்கிறாங்க. சரிங்க முறைக்காதீங்க, வேணா கிளம்புங்க, எல்லாருமே போயிட்டு வருவோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரனன், குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஒரு ரெண்டு நாள் கழித்து மூணாவது நாள் நம்ம விரதத்தை முடிச்சுட்டு கிளம்புவோம், இந்த மூணு நாளும் விரதம் இருப்போம்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா எல்லாருமே சரின்னு சொல்கிறாங்க. இதை நடேசன் கிட்டேயுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி நினைக்கிறோன்னு சொல்லிட்டு.
இதை கேட்ட நடேசன், ஆமாம் குலதெய்வம் கோயிலுக்கு போயே ரொம்ப வருஷம் இருக்கும், எனக்கு தெரிஞ்சு சேரன் பிறந்து ஒரு அவனுக்கு பத்து வயசு இருக்கும்போது போனோன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் நாங்கள் போனதே கிடையாது, ஒருவேளை அதனால கூட இந்த குடும்பம் இந்த மாதிரி ஆகியிருக்கும், குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதான் நல்லதாக இருக்கும்னு நடேசன் சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே, ஆமாம் இத்தனை வருஷமும் ஏன் உங்களுக்கு தோணலை, நீங்கள் கூட்டிட்டும் போகலை, குலதெய்வம் கோயிலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், எங்கள் வீட்டிலலாம் எப்போதுமே சொல்லுவாங்க குலதெய்வ வழிபாடுங்கிறது தான் வீட்டுக்கு எப்போதுமே சந்தோஷத்தை தரும் நிம்மதியை தரும்னு சொல்லிட்டு, ஒரு அப்பாவா பொறுப்பாக நீங்கள் தான் கூட்டிகிட்டு போகணும், நீங்களே கூட்டிகிட்டு போகலை, அப்புறம் அவங்க எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாரு பாரு, நீ உன்கிட்ட நான் இப்போ புத்திமதி புண்ணாக்கெல்லாம் கேட்கல, இப்போ என்ன கிளம்பணும் அவ்வளோதானே, கிளம்புவோம், நாளைக்கு போகிறோமா நாளை கழிச்சு போகிறோமான்னு சொல்கிறாங்க. அண்ணன் ரெண்டு நாள் கழிச்சு போகலான்னு சொல்லியிருக்கு, அவ்வளோதானே போயிட்டு வரலான்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறதுக்காக ரெடி பண்ணுறாங்க. இப்படி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்த கஸ்தூரி நம்ம சேரண்ணனை பார்த்து, என்னப்பா வந்துட்டியா, உன்னோட தம்பிங்கெல்லாம் நீ இல்லாமல் ரொம்பவே வாடி போயிட்டாங்க, அப்படி எங்கே தான் போயிருந்த, தம்பிங்களை விட்டுட்டு நீ எங்கேயுமே போக மாட்டியே, அப்படி எந்த இடத்துல போய் இருந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம சேரணன் சொல்கிறாங்க, இல்லை என் கூட வேலை பார்க்குற ஒரு பையன் வீட்டில் தான் போய் இருந்தேன், மற்றபடி நான் எங்கேயுமே போகலை, ஒரு சின்ன மனக்கசப்பாகிடுச்சு இந்த ஜோசிய விஷயத்தில், மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் இன்னைக்கு வந்த ஜோசியர் எல்லாருமே நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கஸ்தூரியும், சரி என்னவோ நீ நல்லபடியாக இருந்தா சரிதான், வேற எதுக்காகவும் நான் இங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே நம்ம சேரணன், அத்தை நாங்கள் இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட கஸ்தூரி, என்ன இத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கெல்லாம் ஞானோதயம் பிறக்குது, நீங்கள் தான் அந்த கோயில்கிட்ட வந்ததே கிடையாதே, இப்போ என்ன உங்களுக்கு தோணுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரணனும், இல்லை இன்னைக்கு வந்த ஜோசியர் எல்லாருமே சொன்னது ஒரே விஷயம்தான், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்கள் கிளம்பலான் இருக்கோம்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கஸ்தூரி, சரி நல்லதுதான் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரணனும், நீங்களும் வரீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கஸ்தூரி, நான் எதுக்குப்பா, நீ கேட்டதே போதும், ஏதோ நீ வந்துட்டேன்னாங்க அதான் பார்க்கறதுக்காக வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முறப்பாவே கிளம்பி போகிறாங்க. கஸ்தூரி வீட்டுக்கு வந்ததுமே அவங்க அண்ணன் கிட்ட இந்த மாதிரி ஐயனார் குடும்பத்தில் அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகிறத சொல்கிறாங்க. இதை கேட்ட கஸ்தூரியோட அண்ணே, ஆமாம் இத்தனை நாள் இல்லாமல் இப்போ என்ன அங்கே போகிறாங்களாம் அப்படின்னு சொன்னதுமே இந்த மாதிரி ஜோசியத்தில் சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதானே பார்த்தேன், இல்லைனா தான் அவனுங்க அங்கே வரவே மாட்டானுங்களே, இப்போ அங்கே கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும், நம்ம சொந்தக்காரங்க எல்லாருமே அங்கே தான் இருப்பாங்க, இவங்க போனால் இவங்கள மரியாதையாவா நடத்துவாங்கன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி என்னவோ எனக்கு சொல்லும் போதே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, இத்தனை வருஷம் இல்லாமல் இப்போ போகிறாங்களேன்னு சொல்லிட்டு சரி போட்டோம், சாமி தானே கும்பிட போகிறாங்க, போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு நானும் எதுவும் சொல்லலைன்னு கஸ்தூரி சொல்கிறாங்க. சரி இத்தனை வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு நினைவு வந்து கிளம்பி போறேங்கிறாங்க, நல்லபடியாக போயிட்டு வரட்டும் தான். ஆனால் அங்கே இருக்கிறவங்க வரி கொடுக்கல, இத்தனை நாள் எந்த ஒரு இதுலேயுமே கலந்துக்கல, அதனால் ஏதாவது பேசினாலும் பேசுவாங்க, அங்கே போய் என்ன உண்டோ அவங்க பார்த்துக்கிட்டோம், நீ நம்ம வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அதே மாதிரி சேரன், நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன் எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. எல்லாருமே கோயிலுக்கு போகிறோங்கிறதுனால ரொம்பவே மன திருப்தியாக அதுவும் ரொம்பவே சந்தோஷமாக தான் கிளம்பி போகிறாங்க. போகிற இடத்துல நல்லதாகவே நடக்கணும், அதே மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் ரொம்பவே நல்லதாக நடக்கணும், தம்பிங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு சொல்லி அண்ணன் வேண்டிக்கிறாங்க. தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம போயிட்டு வந்த யோகத்திலேயாவது நம்ம சேரண்ணனுக்கு கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. இப்படி ஆளுக்கு ஒரு வேண்டுதலை வீட்டில் வச்சே சாமி கும்பிட்டு நல்லபடியாக வேண்டிட்டு வண்டியில் ஏறி கிளம்பி போகிறாங்க. அப்படி போகும்போது எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கிளம்பி போகிறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே கடைசியாக சேர்ந்து போனது நீலகிரிக்கு தான். அங்கே கூட நம்ம நடேசனை கூப்பிட்டு போகாம தான் விட்டுருப்பாங்க. இப்பந்தான் மொத்தமாக குடும்பமாக ஒரு இடத்துக்கு நல்லபடியாக போகிறாங்க. இதை பார்க்கும்போது நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்படி வண்டியில் போவையில் நடேசனை நிலா மிரட்டிகிட்டே வராங்க. இதோ பாருங்க, போகிற இடத்துல என்ன நடந்தாலும் சரி வாயை துடுக்கு துடுக்குன்னு பேசக்கூடாது. அதே மாதிரி அங்கே வந்து இந்த தண்ணி அடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த பீடி பிடிக்கிறதெல்லாம் சுத்தமாக விட்டுறணும். ஆளோட இருக்கணும், கோவிலுக்கு போகிறோம், சாமி கும்பிடணும், நிம்மதியாக வெளியில் வரணும். அங்கே வந்து எதுவும் தகராறு பண்ணக்கூடாது சரியான்னு சொல்கிறாங்க. அதுக்கு நடேசன் சொல்கிறாங்க, இதை பாரு, உன்னோட அட்வைஸ் எல்லாமே இவனுங்கக்கிட்டே வச்சுக்கோ, என்கிட்ட வராத, எனக்கு தெரியும் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு சொல்கிறாங்க. அதான் அன்னைக்கு பார்த்தேனே, கடற்கரைக்கு போயிருக்கும் போது நீங்கள் அங்கே வச்சே பீடி குடிச்சு சரக்கடிச்சு மாட்டிக்கிட்டீங்க தானே போலீஸில், அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே நடேசனுக்கு மூக்கு உடஞ்ச மாதிரி ஆகுது. இப்படி எல்லாருமே நல்ல விதமாக பேசி சிரிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க.